இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இனியா ஈஸ்வரிக்கு கோல் எடுத்து வந்து எங்கே நிற்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அதற்கு வந்து ஈஸ்வரி உண்டு அம்மா வந்து கேட்க சொன்னாலோ என்று கேட்டதுடன் ஊர் முன்னாடி வந்து அசிங்கப்படுத்தி போட்டோம், இப்போ என்ன அக்கறையில் வந்து கேட்குறா என்று கோபமாக பதிலளித்தார். அதற்கு உடனே வந்து இனியா இல்லை பாட்டி நான் தான் வந்து கேட்டேன் அப்படின்னு சொல்கிறா. பிறகு கோபி ஈஸ்வரியிட்ட இருந்த போனை வாங்கி தான் கதைத்தார். அதற்கு பிறகு வந்து இனியா டாடி நீங்கள் வீட்டை விட்டு போயிட்டீங்களா என்று கேட்க அதற்கு கோபி ஓம் நாங்கள் வந்து வீட்டை வந்துட்டோம், நீ வந்து பார்ட்டியை என்ஜாய் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். பின்னர் வந்து ஈஸ்வரி பாக்கியா முன்ன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெஸ்டாரண்ட் உருவாக்கிய கையில் காசு வந்த உடனே ஆளே மாறிட்டாள் அப்படின்னு சொல்லியும் இப்படியே வந்து எல்லோருக்கும் முன்னால் மூஞ்சில அடித்த மாதிரி பதில் சொல்லுவாள் அப்படின்னு சொல்லி கோபமாகவும் கதைக்கிறார். அதற்கு கோபி அம்மா ஒருத்தருக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் விருப்பம் இல்லை தான் சொல்லணும், அவங்க மேலே யார் மேலேயும் வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. அதை வந்து தொடர்ந்து கோபி கிச்சனுக்கு போய் வந்து தண்ணி குடிக்கிறார். அப்போ தான் வந்து கொடுத்த கிஃப்டை வந்து பார்க்குறார். அப்போ தான் அவருக்கு தெரியுது தான் கொடுத்த கிஃப்டை கூட பாக்கியா பார்க்கல என்று. பிறகு வந்து யோசிச்சார், அது சரி ஏன் நான் வந்து கொடுத்த கிஃப்டை பார்க்கணும் என்று தனக்கு தானே வந்து சொல்கிறார். அதை தொடர்ந்து தான் எழுதிய லெட்டரை வச்சு பார்த்து வந்து ஃபீல் பண்ணிட்டு அந்த கிஃப்டை தன்ற ரூமுக்குள்ளே வந்து எடுத்துக்கொண்டு போகிறார். பின்னர் வந்து ரேஸ்மா பாக்கியாவிடம் வந்து நிஜமாகவே உங்களுக்கு வந்து கோபியுடன் சேரணும் அப்படின்ற எண்ணம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பாக்கியா வந்து இதே கேள்வியை நான் உங்களை வந்து கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். பிறகு வந்து இனியா செல்வியிட மகன் ஆகாஷோட வந்து ரகசியமாக கதைத்து கொண்டிருக்கிறார். அப்போ திடீரென்று செல்வி வந்து நிற்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.